பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீலமேகப் பெருமாள் இருசக்கர வாகனம் பழுது நீக்குவோர் உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் இரும்புதுப்பட்டியில் இரு சக்கர வாகனம் சங்கத்தின் சார்பில் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக இன்று பூமி பூஜை விழா வரது ஜெயர் மணி அடித்து வேத மந்திரங்கள் முழங்கி பால கொத்து பூமியில் ஊண்டி பால், தண்ணீர், உதிரிப்பூ, சாம்பிராணி, ஊதுபத்தி, சூடம் காட்டி இறைவனிடம் கட்டிடம் எந்த ஒரு தடங்களும் இன்றி கட்ட வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். விழாவில் நிர்வாகிகள், குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் தாலுகா சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
वृषभो यस्य वासुकी कण्ठभूषणं वामे शक्तिधरं देवं वकाराय நமோ நமः. यत्र यत्र स्थितो देवा सर्वव्यापी महेश्वर यो.